ராசி அன்பர்களே சுக்கர பகவானால் என்ன பலன் சுக்ரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மூன்றாம் இடத்துல போய் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார் அப்போ குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய சுக்கரனால நல்ல பல அனுகூல மேன்மைகள் தரப்போகிறது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு சுக்கரன் யார் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏழுக்குரியவன் ஸ்தானத்தின் அதிபதியும் அவரே பனிரெண்டாம் இடத்த அதிபதியும் அதே சுக்கரன் தான் அப்போ ஏழு தனக்கு எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார் அப்போ சில சமயங்களில் சில தடைகளை கொடுத்து கொள்ள கூடிய அமைப்புகள் இப்ப உருவாக்கி இருக்கும் ஏன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருந்தாலும் கூட தன் வீட்டுக்கு எட்டில் மறையும் போது சில தடைகளை கொடுக்கத்தான் செய்யும் ஆனா இந்த சுக்கர பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருந்து அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது குருங்கிறது யார் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் வாக்குஸ்தானத்தின் அதிபதி மேலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வையை பெற்றிருக்கக்கூடிய சுக்கரனால் நல்ல பல அனுகூல மேன்மைகள் நடக்க காத்து

எட்டுல மறைஞ்சிருக்கார் அப்ப ஏழுக்கு தனக்கு பாகிஸ்தானத்தில் இருக்கும் போது கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு கூட்டு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் ஏற்கனவே ஒரு கூட்டு தொழில் இருந்தவர்கள் கூட்டு தொழில் மூலமாக அபிவிருத்திகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இதுவரை கூட்டாளிகளால் பிரச்சனைகள் தொந்தரவுகள் ஒரு மனக்கசப்புகள் இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இந்த சுக்கர சரியாக கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும் ஏழாம் இடம் என்பது அதாவது தம்மை யாரெல்லாம் மீட் பண்ணுகிறார்களோ அவர்கள் மூலமாக அனுகூலங்கள் நண்பர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த ராசினருக்கு அமையும் மாற்றுக்கரு கிடையாது சமூகத்தில் மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் யார் நீங்கள் என்பது மற்றவர்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் இவர்கள்தான் இன்னார் இன்னாருடைய இவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா குரு சுக்குரனுடைய பரிவர்த்தனை குரு சுக்குரன் குரு சுக்குரனுடைய தொடர்புகள் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குருங்கிறது பெரும் பணக்காரர் சுக்கரங்கிறது கையிருப்பு கண் வணக்காரர் அல்லவா அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் தன்னிறவி தரக்கூடிய ஏற்றத்தை தரக்கூடிய நீங்கள் எந்த தொழிலை நீங்கள் செய்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கரனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு லாபம் வரக்கூடிய அமைப்பு சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் இந்த விருச்சிகராசி என்பர்கள் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு நட்பலனை தரக்கூடிய அமைப்பிற்கு இருக்குது மூன்றாம் இடம் என்பது பிரயாணங்கள் சிறு தூர பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும் மூன்றாம் இடத்தில் போய் அமர்கிறார் அவரே பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால பனிரெண்டாம் அதிபதிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பிரயாண வாய்ப்புகளை பெறும் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள் அல்லது வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணி ஜாபுக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் காதலில் இருக்கக்கூடிய காதலில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிகராசி என்பர்கள் கை கூடக்கூடிய தன்மை இருக்கும் காதல் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து திருமண வாய்ப்புகளை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் குடும்பம் நன்றாக இருக்கப் போகிறது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் தனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் கல்வியில் இருந்தக்கூடிய மந்த தன்மை எல்லாம் விலகக்கூடிய தன்மை குரு குழந்தை குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு நல்ல பல அனுகூல மேன்மைகளை செய்து கொடுக்கக்கூடிய குழந்தைகள் அதாவது குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன செய்யணும் என்று கடந்த சில மாதங்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் சுக்கரனுங்கிறது யார் சொகுசுக்கு காரகன் சொகுசு சார்ந்த பொருள்களை அழகு சார்ந்த பொருள்களை வீட்டில் வாங்கி வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் வீட்டுக்கு தேவையான அழகு சாதனங்கள் பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை இருக்கும் சுக்குரன் என்பது யாரு அப்படின்னா வீட்டுக்கு காரக கிரகம் ஒரு வீடு கட்டணும் அல்லது வீடு வாங்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல தன் நல்ல தன்மையில் இருக்கணும் ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த காரகத்தன்மையை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்துவார் ஏன்னா சுக்கிரன் சுபத்தன்மையோடு இருக்கின்ற காரணத்தால் எந்த பாவகிரகங்களின் தொடர்புகளை பெறாத தன்மையில் இருக்கிறதுனால நிச்சயமாக வீடு வண்டி வாகனங்கள் மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சுக்கரனுங்கிறது யார் 根本。 காரக கிரகம் அப்படின்னா கலைத்துறைக்கு அப்ப கலை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் புதிய அதாவது என்ட்ரி வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் இசை சம்பந்தப்பட்ட பாட்டு சம்பந்தப்பட்ட அதாவது மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்கள் இந்த சுக்கரப்ப முயற்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்க போகிறீர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கின்றவர்கள் அப்போ சுக்கரன் மூட்டில் போய் அமர்ந்தால் மறையுதே அப்படின்னா மறைந்தாலும் குருவினுடைய பார்வையால் சுபத்துவமாகிறார் அப்போ கொஞ்சம் மறைவு வர மாதிரி இல்லை கொஞ்சம் தடைகளை கொடுக்கக்கூடிய தன்மையில் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்பு மூன்றாம் இடம் என்பது புகழை தரக்கூடிய கீர்த்தியை தரக்கூடிய அமைப்பு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டங்கள் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும் அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனது ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் அழிந்து திரிந்து கொண்டிருக்கிறீர்களோ எதையெல்லாம் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற நினைப்பில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த நினைப்பு சாதகமாக அமையக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டாக்கும் தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை தகப்பனுடைய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள் குலதெய்வத்தினுடைய ஆதரவு அனுகூலங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க அதில் குறிப்பாக சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறதா அல்லது சுக்கர புத்தி நடந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கறத பாருங்க சுக்கரன் உங்க ஜாதகத்தில் எந்த அமைப்புல இருக்கார் அப்படின்னு பாருங்க சுக்கரன் ஆட்சி பலம் உச்ச பலம் மூல மூலத்திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கார்னு பாருங்க சுக்கரன் ஏழாம் இடத்திலேயே ஸ்ட்ராங்கா ஆட்சியோட இருக்கிறாரா இல்ல பனிரெண்டாம் இடத்துல வலுப்பெற்று இருக்காரா இல்லை உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் உச்ச பலத்தோடு இருக்காரா அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா நான்காம் உங்கள் ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் திக் பலத்துடன் வலிமையாக இருக்கா அப்படின்னு பாருங்கள் இப்படி வலிமையாக இருந்தால் உங்களுக்கு அனைத்து விதமான சுக போகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு சுக்கர பயிற்சியாக நிச்சயமாக அமையும் அதே உங்கள் ஜாதகத்தில் சுக்கரன் ராகுவோடவும் செவ்வாய் சனி இந்த மூன்று கிரகங்களினுடைய இணைப்பில் இருக்கும்போது உங்களுக்கு சுகத்தை அனுபவிப்பதில் சில தடைகளை கொடுக்குங்கிறது தான் அமைப்பு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா உங்களுக்கு திசை அல்லது சுக்கர புத்தி நடக்கிறது என்றால் கும்பகோணத்தில் அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீட்டிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிளில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை தரிசித்து ஒருமுறையாவது வந்தால் நிச்சயமாக அனைத்து விதமான சுக போகங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது